ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்த ஒம்பது வகையான ரூல் என்னன்னு உங்களுக்கு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒம்பது புதிய விதிமுறைகளை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அறிவிச்சிருக்கு. அதாவது தங்க நகையோட மதிப்பில் எழுபத்தஞ்சி சதவீதம் தொகை மட்டுமே கடன் வழங்கப்படும். அதாவது உங்கள் நகை இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு பெறும் அப்படின்னா அதில் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மட்டும்தான் கடன் வந்து வழங்கப்படுமா. அடமானம் வைக்கப்படும் நகைக்குரிய உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து ஆவணம்னு சொல்கிறது நம்ம நகை எங்கே வாங்கினோம், எப்போ வாங்கினோம் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம பேங்கில் வந்து கொடுத்தா மட்டும்தான் இப்போ வந்து நகைக்கடன் வந்து கொடுக்கப்படும்னு வந்து சொல்கிறாங்க. வங்கிகள் அல்லது வங்கியில்லா நிதி நிறுவனங்கள் தங்கத்திற்கான தூய்மை சான்றிதழை வழங்க வேண்டும். அதாவது வங்கி வந்து நம்ம வச்ச தங்கம் வந்து nine one nine twenty two carat தான், நல்ல தங்கம் தான் அப்படிங்கிற ஒரு தூய்மை சான்றிதழை வந்து வங்கி வந்து நமக்கு கொடுக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. தங்க ஆபரணங்கள் மற்றும் வங்கிகளில் வாங்கிய தங்க நாணயங்களுக்கு மட்டுமே கடன் பெற முடியும். அதாவது தங்க ஆபரணங்களுக்கும் வங்கிகளில் வாங்கிய தங்க, அதாவது வங்கிகள்லாம் இந்த இப்போ வந்து நம்ம பேங்க்லேயே வந்து நம்ம பாண்டு மாதிரி வாங்கிக்கிறோம்ல, அதுக்கு வந்து நம்ம கடன் பெற முடியும்னு வந்து சொல்கிறாங்க. வெள்ளி பொருட்களுக்கும் கடன் வந்து இப்போ வழங்க வழங்க ரிசர்வ் வங்கி அனுமதி கொடுத்துருக்கு. முன்னாடி அந்த அளவுக்கு கிடையாது, இப்போ வந்து அனுமதி கொடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க. தனிநபர் ஒரு கிலோ தங்கம் வரையிலும் மட்டுமே அடமானம் வைக்கப்படும். அதாவது ஒரு கிலோ தங்கம் அப்படின்னா நூறு பவுன் வரைக்கும் வந்து நம்ம அடமானம் வந்து வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அடகு வைக்கப்படும் நகைகள் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையில் மட்டுமே மதிப்பிடப்படும். அதாவது நம்ம இன்றைக்கி நைன் ஒன் சிக்ஸ் இல்லாத வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிடுவாங்க. அந்த வந்து ரொம்ப லோ குவாலிட்டியாக இருந்தால் அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு பெரிய சிரமத்தை வந்து கொடுக்கும். கடன் ஒப்பந்தத்தில் முழுமையான விவரங்கள் இருக்க வேண்டும். அதாவது கடன் வந்து பேங்க் நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம கடன் பேங்கோட கைய சைனும் இருக்கணும், நம்மளோட இது இருக்கணும். அடகு வைக்கப்படும் தங்கத்திற்கான முழு தொகையையும் வாடிக்கையாளர்கள் செலுத்திய ஏழு நாட்களுக்குள் நகையை திருப்பி தர வேண்டும். அதாவது நம்ம அடகு வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அடகு வச்சு நகையை வந்து நகைக்கான அமௌண்ட் வந்து கட்டிட்டோம். ஆனால் பேங்க் வந்து நமக்கு நகையை தரலை, டிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா தாமதமாச்சு, அதாவது அந்த அந்த அஞ்சு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க செலுத்தலை அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் பேங்க் வந்து நமக்கு ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். அதாவது அவங்க ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி கொடுக்கலைன்னா ஒவ்வொரு நாளும் பேங்க் நமக்கு வந்து ஐயாயிரம் ரூபா காசு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஃபைனாக வந்து திருப்பி கொடுக்கணும்னு வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ அறிவிச்சிருக்கு. இந்த மாதிரி வீடியோக்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.